ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவராத்திரி ஐந்தாம் நாள் வழிபாடு எப்படி செய்கிறது, என்ன மாதிரி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். 9 நாட்களும் வந்து அம்பிகை வழிபாடு செய்யும் நாட்களாக திகழ்வது தான் நவராத்திரி திருவிழா. இந்த நவராத்திரி திருவிழாவின் ஐந்தாம் நாள் இந்த தெய்வத்தை வந்து இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் எப்படி வழிபாடு செய்தால் நாம் செய்யும் தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்றும், அதே சமயம் வந்து வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும் என்றும் அப்படின்றதையும் தான் நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அம்பிகையை வந்து வைஷ்ணவியாக வந்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் வந்து மோகினியாகவும் நவதுர்க்கையின் ஸ்காந்த மாதாவாகவும் வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது வந்து காலை 6:15 7:15 வரை அல்லது காலை 9:15 10:15 அல்ல நீங்கள் மாலையிலேயும் வந்து 5:30 9:30 வரைக்குள்ள வந்து இந்த நேரங்களில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை வந்து மூன்று பேரை வந்து 5 7 என்ற எண்ணிக்கையில் வந்து வீட்டிற்குள்ளே வந்து அழைத்து வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்வது என்பது மிகவும் சிறப்பு. இன்றைய தினத்தில் வந்து நாம் சிவப்பு நிற ஆடையை வந்து அணிய வேண்டும். அம்பாளுக்கு வந்து புடவை சாற்றுவதாக இருக்கும் பட்சத்தில் சிவப்பு நிற புடவையை வந்து சாற்ற வேண்டும். சுமங்கலி பெண்களுக்கு வந்து ஜாக்கெட் துணி வந்து தருவதாக இருக்கட்டும், அந்த நிலையில் வந்து சிவப்பு நிற துணிகளை நீங்கள் கொடுப்பது வந்து நல்ல. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பிகைக்கு வந்து பூம்பருப்பு வந்து சுண்டலை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதாவது கடலை பருப்பு சுண்டலை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதனுடன் வந்து தயிர் சாதத்தை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் இயலும் பட்சத்தில் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு மற்ற பொருட்களையும் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இன்றைய தினத்தில் வந்து நாம் அம்மனுக்கு வைத்து வழிபட வேண்டிய பழமாக கருதப்படுவது தான் மாதுளம்பழம். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அம்பிகைக்கு வந்து அலங்காரத்திற்காக வந்து பாரிஜாதம், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, மனோரஞ்சிதம் போன்ற மலர்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். திருநீற்று பரிசிலை வந்து கிடைக்கும் பட்சத்தில் இந்த இலையை வந்து நீங்கள் வைத்து அர்ச்சனை கூட செய்யலாம். அன்றைய தினத்தில் வந்து மகாலட்சுமிக்கு வந்து 108 போற்றிகளை வந்து கூறுங்கள். மிகவும் வந்து சிறப்பு. நீங்கள் 108 முறை வந்து இந்த மகாலட்சுமி தினத்தில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அர்ச்சகம், ஸ்தோத்திரம் போன்றவையும் வந்து பாராயணம் நீங்கள் செய்யலாம். அதோடு வந்து ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியே நமோ நம எனும் மந்திரத்தையும் வந்து 108 முறை வந்து உச்சரித்து அர்ச்சனை செய்வதும் நல்ல பலனை தரும். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் வந்து அம்பிகையை வந்து அதாவது வைஷ்ணவி தேவியாக வந்து நம்ம இந்த முறையில் வந்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம தொழில் முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல தொழில் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்கள் அவர்களுடைய தகுதிக்கேற்ப வந்து பதவி உயர்வு கிடைக்கும். வீட்டில் வந்து வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நவராத்திரியின் ஐந்தாம் நாள் இந்த முறையில் வந்து நீங்கள் முழு நம்பிக்கையுடன் வந்து வழிபாடு செய்யும் போது இந்த வருமானத்தை வந்து நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.